ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர, Mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். நம்மளை சிலர் வந்து நம்மளோட உறவினர்களாக இருக்கலாம், நம்மளுடைய நண்பர்களாக இருக்கலாம், இல்லைன்னா நம்முடைய கணவன் மனைவியோ நமக்கு தெரிந்தவர்களோ வேண்டாதவர்களோ யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அவங்க வந்து உங்களை வந்து வெறுக்கி ஒதுத்திருப்பாங்க. அதாவது வெறுத்துட்டு நீ வந்து வேண்டாம், நீ இருந்தாலே எங்களுக்கு வந்து நல்லது வந்து நடக்க மாட்டேங்கி, உன்னால் அதிக அளவில் கெடுதல் தான் வந்து கொண்டே இருக்குது, நீ தொட்டக்காரியம் எதுவுமே தொடங்கவே மாட்டேங்கி, நீ வந்த அதனால் இந்த ஒரு காரியம் வந்து நின்றுச்சு அப்படிங்கிற மாதிரி அனைவருமே அனைவரின் மனதையுமே புண்படுத்தும் மாதிரி சிலர் வந்து நடந்திருப்பாங்க. முக்கியமாக நம்முடைய உறவினர்கள் வந்து இந்த மாதிரி வந்து பண்ணியிருப்பாங்க. நீங்கள் வந்து வேண்டாம், இல்லாட்டி உன்ட்ட வந்து காசு பணம் ஒன்றுமே இல்லை, நீ வந்து எங்கள் கூட இருந்தால் எங்களுக்கு தான் அசிங்கம் அப்படிங்கிற மாதிரி நம்ம முன்னாடி ஒன்றை பேசிட்டு நமக்கு பின்னாடி இதை போன்று சிலர் வந்து பேசிட்டு வந்திருப்பாங்க. அப்படி அனைவருமே நம்மளை வந்து வெறுத்து ஒதுக்குனவங்க அனைவருமே நம்மளை விரும்பி வந்து பேசுவதற்கும் முக்கியமாக நம்மளை தேடி தேடி வருவதற்கும் நீங்கள் இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் கூறினாலே போதுமாங்க. இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் வசீகர மந்திரத்தை கூறிட்டு வர்றதுனால அனைவருமே உங்களுக்கு வந்து வசப்பட்டு விடுவார்களாம். முக்கியமாக உங்களுக்கு காசு பணம் அல்ல அல்ல அதிக அளவில் வந்து சேருமா. இந்த ஒரு மந்திரத்துக்கு அவ்வளவு சக்தி வந்து இருக்காம். எனவே நீங்களும் இந்த ஒரு மந்திரத்தை தவறாமல் கூறி பாருங்கள். கூறிட்டு வர்றதுனால அதிகப்படியான நன்மைகள் வந்து ஏற்படுமா. எனவே தவறாமல் நீங்களும் தினசரி இந்த ஒரு மந்திரத்தை கூறிட்டு வாங்க. அது காலையாக இருக்கலாம், மாலையாக இருக்கலாம், இரவாக இருக்கலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த ஒரு மந்திரத்தை வந்து நம்ம வந்து கூறிட்டு வரலாமாங்க. நம்ம சும்மா இருக்கிற நேரத்தில் கூட இந்த ஒரு மந்திரத்தை கூறினோம்னா இந்த மந்திரத்துக்கான சக்தி வந்து அதிக அளவில் வந்து இருக்குமா. எனவே நீங்கள் தவறாமல் இந்த ஒரு மந்திரத்தை கூறிட்டு வாங்க. தினசரி ஒரு முறையோ இல்லைன்னா பத்து முறையோ பதினோரு முறையோ பத்தொம்போது முறையோ இருபத்தோரு முறையோ உங்களால் எத்தனை முறைகள் கூற முடியுமோ அத்தனை முறைகள் ஒரு நாளைக்கு நீங்கள் கூறிட்டு வர்றதுனால அதிக அளவில் உங்களுக்கு தான் நன்மை வந்து நடக்கும். முக்கியமாக எல்லாருமே உங்களுடைய பேச்சை வந்து விரும்பி கேட்பாங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் அதை வந்து செய்வாங்க. இந்த மந்திரத்தோட சக்தியே இதுதான். இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை நீங்களும் கூறுங்க. உங்களை போன்று துன்பத்தில் இருப்பவங்களுக்கும் இந்த ஒரு மந்திரத்தை கூறி அவங்களையும் இதை வந்து பண்ணிட்டு வர சொல்லுங்கள். வெறுத்து ஒதுக்குனவங்களே உங்களை வந்து கூப்பிடுவாங்க. அந்த ஒரு நேரத்தில் நீங்கள் வந்து அவர்களை வந்து வெறுத்து கூட ஒதுக்கலாம். அந்த அளவுக்கு இந்த மந்திரத்துக்கு சக்தி வந்து இருக்குது. அனைவருமே பழி வாங்கணும், பழி வாங்கணும் கிடையாது. அதாவது அவன் பண்ணதை வந்து திருப்பி பண்ணணும், அப்போ தான் நம்ம யாருன்னு அவனுக்கு வந்து புரியும் அப்படிங்கிற மாதிரி அனைவருக்கும் எண்ணத்துலேயும் சில சில பேருக்கு இதே போன்ற எண்ணங்கள் வந்து இருக்கும். அந்த எண்ணங்கள் நிறைவேறுவதற்கு இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் தினசரி கூறிட்டு வாங்க. அந்த ஒரு மந்திரம் இதுதான். ரீங் சரவண பவ, ஓம் ரீம் சரவண பவ, ஓம் ரீங் சரவண பவ. இதுதான் அந்த ஒரு மந்திரம். இதை நீங்கள் கூறிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி வந்து கிடைக்கும். இது உங்கள் பூஜையில் அமர்ந்து நீங்கள் எத்தனை முறைகள் கூற முடியுமோ அத்தனை முறைகள் கூறுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.